அனைவருக்குமே வணக்கம். இந்த வனத்து சின்னப்பர் சிற்றாலயம் கொளத்தூர் ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஏழுபரணை காடு தோட்டம் என்று இருக்கிறது. அங்கே ஒரு பத்து நாளுக்கு முன்னே வந்து இதே இடத்துலேருந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த இயற்கை சூழல் இருக்குன்னு அஞ்சு விறகு குச்சி போல இது ஒரு சிறப்பு வேண்டுதல் தொடர்ந்து வந்து நடத்தப்பட்டது. எல்லா மக்களும் ஒன்று கூடி நமது சவேரியார் ஆலயத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பொழிந்து எல்லா மரங்களும் அழகாக பச்சை பசை நின்று காட்சி கொடுக்கிறது. ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த மலையின் உச்சிக்கு சென்று இந்த சுற்றும் இருக்கக்கூடிய அழகிய காட்சிகளை உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். கண்டு மகிழுங்கள். இதோடைய இடதுபுறமும் வலதுபுறமும் உள்ள ஒரு அழகான தோற்றம். இந்த தூரமாக்க தெரியுத சென்றாய பெருமாள் மலைன்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் ஆரம்பித்து போயிட்டு கண்ணாம்பு கண்ணாமூச்சி அந்தியூர் வரைக்குமே இந்த மலை ட்ராவல் ஆகுது. அவ்வளோ லென்த்தியான ஒரு மலை. ஒரு மிக அழகியான அழகான ஒரு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க. ஒரு இப்பொழுது மேலே சென்று அங்கிருந்து அந்த காட்சியை பார்க்கலாம். இந்த மலை உச்சியிலிருந்து இந்த காட்சி சுற்றுப்புறமும் ஏழுபரணை காடு, அந்த வனத்து சின்னப்பர் சிற்றாலயம் காய்ந்து கடந்த ஒரு பகுதி பச்சை பசை என்று காட்சி கொடுக்கிறது. இது வனத்து சின்னப்பருடைய கெபி. தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக வனவாசம் செய்து புனிதராக உருவெடுத்த வன அந்த இயேசு சிலுவையில் அறையப்பட்ட மீட்பின் கடவுள் கிறிஸ்து. இதோ உங்களுக்காக.
கீழே தரையில் நிற்க முடியல, பயங்கர சூடாக இருக்குது. மாலை நேரத்தில் மறுபடியும் ஒரு நாள் டைம் கிடச்சுன்னா மறுபடியும் உங்களுக்காக உலகில் உள்ள அனைத்து மக்களும் இதை காண வேண்டும் என்று மறுபடியும் பதிவிடுகிறேன். ஈவினிங்கில் இந்த கல்லுக்கு மேலே போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு காட்சிப்படுத்தி மற்றொரு காணொலி வெளியிடுறேன். இப்போது இதை கண்டு மகிழுங்கள். கிறிஸ்மஸ் குடில் பர்மனெண்ட்டாக இருக்கிற மாரி வச்சுருக்காங்க பங்கு தந்தையின் உதவியோடு. இந்த கல்லுக்கு நடுவில் பாருங்கள், அந்த பக்கம் தெரியுது அந்த பரந்த நிலப்பரப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ போக முடியல, அந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். மன்னிச்சுக்கோங்க மாதா.